கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழு. நீ தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நாம் தேவனிடத்தில் என்னென்ன காரியங்களை ஜெபத்திலே கேட்டுக்கொள்கிறோமோ அவைகளை அவர் நமக்கு தந்தருள்வார். இந்த நிச்சயத்தோடு இந்த நாளின் ஜீவ அப்பத்தை பெற்றுக்கொள்வோம். ஆன்மீகத்திலே பலப்படுவோம். கர்த்தரிடம் நம் விண்ணப்பங்களை எடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு பதில் தந்து என்னை ஆசீர்வதிப்பார் என்ற விசுவாசத்தோடு ஜெபிப்போமாக. அது மட்டுமல்ல, அவர் நமது விண்ணப்பத்தை கேட்டருளி அதன்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நாம் என்னென்ன காரியங்களை குறித்து கர்த்தரிடம் விண்ணப்பிக்கிறோமோ, வேண்டிக் கொள்கிறோமோ, ஜெபிக்கிறோமோ அவைகளை கர்த்தர் கேட்டருளி நம்மை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். எனக்கு பிரியமானவர்களே, உலக காரியங்களை மட்டுமே நாம் தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டிராமல் ஆன்மீக காரியங்களிலும் நாம் கவனம் செலுத்தி, கர்த்தாவே, என் ஆவி ஆத்துமா சரீரத்தை பரிசுத்தப்படுத்தும், உமக்கேற்ற பாத்திரமாய் வனையும், நீர் எடுத்து எங்களை பயன்படுத்தும் என்று ஆவிக்குரிய காரியங்களையும் கர்த்தரிடம் கேட்டு பெற்றுக்கொள்வோமாக. ஆவியின் வரங்களாலே நிரப்பப்படவும் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்தவும் நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போம். அப்பொழுது கர்த்தருக்கென்று சாட்சிகளாக இவ்வுலகிலே வாழ முடியும். எனவே கர்த்தரின் கரத்தில் நம்மையும் நம் வாழ்க்கையும் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளி எங்களுக்கு நீர் பதில் தந்து எங்களை ஆசீர்வதி வதிக்க போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீரப்பா, இனியும் கூட காத்து வழி நடத்தும். இந்த ஆண்டு இறுதிக்குள்ளா எங்களை அழைத்து வந்திருக்கிறீரப்பா. நீர் செய்த நன்மைகளுக்காக நன்மை நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். இன்னும் ஆண்டவரே, எங்களுக்கு நீர் செய்ய இருக்கின்ற பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.